வயர்சுகு அவருக்கு ரிசுக்கு வந்து சேரும் மின் ஹைசுலா எஹ்தசிப் அவர் எண்ணாத புறத்தால் வந்து சேரும் பொதுவாக தவக்குலை ஈமானை முழுமையாக புரியாகிற நேரத்தில் நம்ம அனுபவிக்க ஈமான் உள்ளவர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு சோதனை தான் என்னென்னா ஒரு சோதனையை வந்து நம்மளுக்கு விளங்கக்கூடிய பா பாபு வச்சு மட்டும்தான் யோசிக்கிறது இப்படி போனா இது சரிவர் இப்படி போனால் இது சரிவர் மூணு இதான் வேறு என்ன நடக்குமோ தெரியாது மூணு பாபு உனக்கு தெரியுது முந்நூறு பாபு இறைவன்ட்டே இருக்கும் உனக்கு தெரிஞ்சது மூணு பாபு தான் ஆனால் முந்நூறு பாபு யார்கிட்ட இருக்கும் இறைவன் தெரிக்கும் அதனால் அல்லாஹு தாலா வயர் சுக்குஹு மின் ஹைசு லா எஹ்தசி நீ எதிர்பாராத வழியில் உனக்கு என்ன செய்வான் அல்லாஹ் தாலா உனக்கு ரிசுக்கை கொண்டு வந்து சேர்ப்பான் இன்னல்லாஹ பாலிஹு அம்ரி தனது காரியங்களை இறை இறைவன் அடைந்தே தீர்வான் கது ஜாலல்லாஹு அல்லாஹு லி குல் ஷைஇன் கதிரா அல்லாஹு தாலா ஒவ்வொன்றுக்கும் ஒரு கதிரை ஆக்கியிருக்கிற ஒரு நிர்ணயத்தை ஆக்கியிருக்கிறான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான் எனவே அன்புள்ள சகோதரர்களே ஒரு ஈமான் உள்ளவனுடைய நம்பிக்கை இதில் மிகவும் திட்டவட்டமாக இருக்க வேண்டும் தெளிவானவனாக இருக்க வேண்டும் என்பது இறைவன் வரக்கூடிய ஒரு அம்சம் இந்த உலகத்திலே அதற்குரிய அஸ்பாபுகளை தேடிக்கொண்டிருக்கிறோம் என்பது நமக்கு தெளிவாக இருக்க வேண்டும் நாம் கூட பல இடங்கள் இந்த விஷயத்தை என்ன செய்கிறோம் பெரிய பெரிய லாபங்களில் வந்து நாம் என்ன செய்கிறோம் மறந்து விடுகிறோம் சின்ன லாபங்கள்ல எல்லாம் இறைவனுக்காக விடக்கூடியவர்கள் ஜும்மா தினம் ஒரு ஜும்மா தினம் கடை மூடுற நேரம் பிஸ்னஸுக்கு வர ஒரு என்னது ஒரு குபுசோ அதோ இதோ வாங்க வர ஒரு நூறு ரியால் வேலை வாங்கி ஒரு ஐம்பது ரியால் வேலை வைங்க கதை கதவை இழுத்து மூடிடும் ஏன் அதான் கூப்பிட்டா நம்ம என்ன செஞ்சிடணும் விட வேண்டும் அதே ஒருத்தர் ஒரு ஐம்பதுனாயிரம் ரியாலுக்கு பிஸ்னஸ் வந்துட்டேன் வைங்களே இது செஞ்சா என்ன பெரும்பாவமா இது இது என்ன கலவா இது கொள்ளையா அடுத்த அட்வைஸ் அவனுக்கு கிடைக்குது அதனால அந்த நேரத்தில் ஐம்பது நேரத்துக்கு பிஸ்னஸ் பண்ணிட்டு தௌபா செஞ்சிடறேன் ஏன் நான் பெருந்தவர் எதுவும் செய்யலேன் ஆனா அவனுக்கு ஐம்பது ரியாலுக்கு வந்த அந்த ஈமா ஐம்பது ரியால் ஐம்பதுனாயிரம் ரியாலுக்கு என்ன செய்யல வரல அதனால நினைச்சிட கூடாது ஐம்பதுரியாலையே ஞாபகப்படுத்திட்டு கூடாது சின்ன தர்மங்கள் என்ன செஞ்சிருவா பெரிய தர்மங்களை மறக்க அடிச்சிடும் நிறைய தர்மம் செஞ்சேன் பயான் பண்ற நேரங்கள்ல ஏன் இந்த பயம் போய் சேர்றதுல தெரியுமா அவன் அஞ்சு ஆள் கொடுத்தது நாலு ஆள் கொடுத்தாலும் சைத்தா ஞாபகத்துவான் மறந்ததெல்லாம் நீ கொடுத்ததுகள் எத்தனை தர்மங்கள் எல்லாம் மொத்தமாக நூறு ஆள் தான் கொடுத்திருந்தாலும் கூட அவனுக்கு சைத்தா எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி விட்டுருவான் அப்ப ஒரு முக்கியமான ஒரு என்ன செஞ்சிருவான் அடைச்சிருவான் இதை மனிதனுடைய பலகீனங்கள்ல உண்டு அது மாதிரி அன்புள்ள சகோதரர்களே இந்த மாதிரி நம்ம நினைச்சிட கூட எப்பொழுதும் ரிசுக் என்பதை இறைவன் புறமிருந்து வரக்கூடிய ஒரு அம்சம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஆனால் இது நீங்கள் பல இடங்களில் கேட்டிருப்பீர்கள் இப்ப நான் சொன்ன இந்த அறிமுகம் இருக்குது இது பல இடங்களில் கேட்டிருப்பீர்கள் பதிந்திருப்பீர்கள் ஆனால் மிக முக்கியமாக நான் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பகுதி என்ன தெரியுமா எப்படி அல்லாஹ் ரிசுக் அல் இக்ரான் என்கின்ற விஷயத்தை இந்த உலகியல் ரீதியாகவும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்ம உலகத்தை கொஞ்சம் சிந்தித்து புரிந்து கொள்ள சிந்தித்தாலே எல்லாருக்கும் அது தெரியும் ஆனால் ஓரளவு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சில விஷயங்களை இந்த இடத்தில் சொல்லுவதுதான் இந்த உரையுடைய பிரதானமான நோக்கம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே இந்த உலகத்திலே நீங்கள் எந்த ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் இந்த உலகத்திலே மனிதனுக்கு என்று இறைவன் வைத்திருக்கக்கூடிய வாழ்வாதாரங்கள் என்ற ரிசுக் என்ற எந்த பகுதியை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் இந்த உலகத்திலே அல்லாஹு அதை வைத்திருக்கிறான் ஒரு ஐம்பது வருடத்துக்கு ஒரு நூறு வருடத்திற்கு ஒரு இருநூறு வருடத்துக்கு சிலவைகள் ஆயிரம் வருடங்களுக்கு இந்த உலகத்தில் என்ன செஞ்சுக்குது சேமிக்கப்பட்டிருக்கு பெட்ரோலா பெட்ரோலியமா மசகெண்ணயா பல நூற்றாண்டுகளுக்கு என்னது ரெடியாகவே இருக்குது தங்கம் வெள்ளியா பல நூற்றாண்டுகளுக்கு என்ன செய்து தயாராகவே இருக்கிறது இப்படி இரும்பா அதான் இதா கால்நடைகளா வேண்டிய அளவுக்கெல்லாம் தயாராக இருக்கிறது எது அல்லாஹூத்தாலா மனிதனை பொடியில வைத்திருக்கிறான் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் உணவு இந்த உணவை நீங்க நினச்சி பாருங்க ஒரு மனிதனால் மேக்சிமமாக இந்த டோட்டல் சமுதாயத்துக்கும் எவ்வளோ காலத்துக்கு அறுநூறு கோடி பேர் மக்கள் வைங்க எழுநூறு கோடி வைங்க இவர்களுக்கு உணவை சேமித்து வைக்கணும் எழுநூறு கோடி பேர் நிம்மதியாக வாழ வேண்டும் எங்களுக்கு இப்போ பெட்ரோல் ரெடி அது ரெடி எல்லாம் ரெடி இப்போ சாப்பாடு இருக்க நம்மளுக்கு பெட்ரோல் வேணுமே இதுக்கு என்ன செய்வது அப்படின்னு சிந்தித்தாங்கன்னா எவ்வளோ காலத்துக்கு அவனால் சேர்க்கலாம் யூசுஃபுல இஸ்லாத்துறை வரலாற்றில் கூட எடுத்துக்கூடாது ஒரு ஏழு வருஷத்துக்கு என்ன செய்யலாம் அவனால் சேர்க்கலாம் ஒரு பத்து வருடத்துக்கு சேர்க்கலாமட்டு வைங்க ஒரு பத்து வருடத்துக்கு உணவுக்குரிய எல்லா செட்டில்மெண்ட்டும் அவனால் செஞ்சு முடியலாம் பத்து வருடம் முடிந்து விட்டால் அவன் உணவை எப்படி தயாரிக்க முடியும் என்கின்ற ஒரு பெரும் கேள்வியை கேட்டு பாருங்க இந்த உலகத்தில் மனிதன் வாழணும் சாப்பிடணும் என்னதான் இருந்தாலும் இங்கே சாப்பிட வேண்டும் இந்த உணவு முறையை பத்து வருடத்துக்கு நீங்கள் அப்படியே அடைச்சிட்டீங்க இந்த உலகம் ஃபுல்லாக வாழக்கூடிய மக்களுக்கு இந்த பத்து வருட உணவை பத்து வருடத்துக்கு பின்னால் உள்ள அந்த உணவு முறையை எப்படி அவனால் பெற்றுக்கொள்ள முடியும் எதுவும் செய்ய முடியாது அசைக்க முடியாது இறைவனோட அதை அசைக்க முடியாதுன்றா முயற்சி எடுக்க முடியாதுன்ற நான் சொல்கிறேன் இப்போ முயற்சி எடுத்து கிடைக்காம கிடைக்காமிக்கிறன்ற ஒரு பகுதி இருக்குது அதை சொல்லலை முயற்சிக்கே வழி இல்லை இறைவன் தான் அதை கையில் வச்சுக்கிறான் அது என்ன மலை இறைவன் வைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு சப்ஜெக்ட் என்ன தெரியுமா மழை அவ்வளோதான் அதனால தான் அல்லாஹூ தாலா குர்வானிலே சொல்கிற நேரத்தில் அவனுடைய மிகப்பெரிய அறிவுல உள்ள ஒன்றாக எதை சொல்கிறான் மழை எப்பொழுது இறங்கும் மழை எப்பொழுது இறங்கும் என்பதை தனது மிகப்பெரிய அறிவில் உள்ள ஒரு விஷயமாக அல்லாஹால என்ன செய்யறான் சொல்லி காட்டுறான் நம்ம மழை தான் நினைக்கிறோம் மழை அல்லது இந்த உலகத்திலே உள்ள அனைவருக்குமான உணவு தான் அந்த தான் அதனால் அல்லாஹு தாலா குர்வான் எப்படி தெளிவாக டிக்ளேர் பண்றானா உங்களுக்கு அளிக்கப்படுகின்ற வாக்குகளும் உங்களது வானத்திலே தான் இருக்கிறது உங்களது ரிச்கும் உங்களுக்கு அளிக்கப்படுகின்ற வாக்குகளும் வானத்திலே தான் இருக்கின்றன என்று அல்லாஹு ரபுல்லின் சொல்லி அன்புள்ள சகோதரர்களை நினைத்து பாருங்கள் அல்லாஹு என்னதான் பல ஏக்கர் நிலங்களை ஒருவர் வைத்திருந்தாலும் பல விவசாய நிலங்களை ஒருவர் வைத்திருந்தாலும் மழை பொழியவில்லை என்று வைங்க என்ன அவரால் செய்ய முடியும் இந்த உலகத்தில் அவரால் அதாவது ஒரு என்று சொல்லுகின்ற என்ன முயற்சி அவருக்கு செய்ய முடியும் எந்த முயற்சியும் செய்ய முடியாது மலைக்காக வேண்டி எந்த முயற்சி செய்ய முடியாது இஸ்லாம் ஒரு வழியை ஆக்கி தருகிறது இஸ்திஸ்கா என்ன மலையை இறைவனிடத்தில் கேளுங்கள் சலாத்துல் இஸ்திஸ்கா மலையை பொழிய வைக்க சொல்லி இறைவனிடத்திலே கேளுங்கள் என்பது இறைவன் இந்த உலகத்தில் தான் நாடிய பொழுது எங்க கொடுக்கணுமோ எங்க மலையை பொழிய வைக்கணுமோ அதை இறைவன் தனது நிர்வாகத்திலே வைத்திருக்கிறான் அதற்கு ஏற்ப மனிதன் விவசாயங்கள் போகங்களை பிரிச்சு என்ன செய்யறான் வாழ்ந்து கொண்டிருக்கிறானே தவிர மலை என்ற பகுதியை இறைவன் பிடிச்சிட்டான் வைங்க முடிஞ்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மலை சம்பந்தமாகவே பல விஷயங்களை எங்களுக்கு என்ன செய்திருக்கிறார்கள் விளங்கப்படுத்தி இருக்கிறார்கள் சகோதரர்களே இப்போ மலை என்பது அல்லாஹுடைய மிக முக்கியமான ஒரு பகுதியில் உண்டு என்பதை இப்போ ரிஸ்க்கை அல்லாஹு தஆலா சொல்ற நேரத்தில் வஃபிஸ் சமா இருஸ்குக்கும் வமா தூ அதுன் உங்களது ரிஸ்க் அல்லாஹுடத்தில் வானத்திலே தான் என்ன செய்கிறது இருக்கிறது அல்லாஹு சொல்லி காட்டுகிறான் ஒரு மலை என்கின்ற விஷயத்தை அல்லாஹு ரெண்டு விஷயத்துக்கு பயன்படுத்துகிறான் இந்த மழையை நிறுத்தி நஷ்டங்களை ஏற்படுத்துகிறான் விவசாய நிலங்களை என்ன செய்யறான் இல்லாம ஆக்கிடுறான் மழையை பொழிய வைத்து விவசாயத்தை எல்லாம் என்ன செஞ்சிடறான் இல்லாமல் ஆக்கிடுறான் எப்படி ரெண்டு எல்லாம் கையில வச்சுக்கிறான் உலகத்தில் ஒரு விவசாயம் அதாவது விவசாயம் செய்ய முடியவில்லை என்ற காரணமா எது சொல்லுவாங்கன்னா மழை பொழியல்ல அதற்குரிய டைம்ல என்ன செய்யல மழை பொரியல்ல அதனாலதான் என்றான் அதே நேரத்தில் இந்த உலகத்தில் ரிசுக்கில் உண்டு உப்பு உப்பளம் அந்த இடத்துல மழை பொழிஞ்சிச்சுன்னு வைங்க உப்பு போயிடும் அல்லாஹ் ரப்புல்ல அலமீன் எப்படி வச்சுக்கிறான்னு சொன்னால் கலக்கக்கூடிய இரண்டுக்கு உணவில் கலந்தான் சாப்பிட்றோம் உப்பில்லா பண்ண குப்பையில்னு சொல்கிறோம் இது ரெண்டையும் சேர்க்கக்கூடிய ஒன்றுக்கு மழை பெய்யக்கூடாது ஒன்றுக்கு மழை பெய்யணும் மாறி பெய்தாலும் ரெண்டுக்கு என்ன செய்யாது ஒத்து வராது அது மாத்திரமல்ல நல்ல விவசாயம் செஞ்சு ஒத்த நிற்கிறான் அறுவடை காலம் அப்போ பெய்யக்கூடாது அறுவடை காலத்தை என்ன செய்யக்கூடாது மழை பெய்யக்கூடாது ஆனால் இவனது கையில் அதில் மைக்ரோ செகண்ட் இல்லை நனோ செகண்ட்களாக பிரித்தால் இவன் அந்த ஆற்றல் இல்லை மழை பெய்யக்கூடாது என்பது அவன் உள்ளம் பிரார்த்தனையை தவிர வேற இதில் சம்பந்தப்படலாம்னு சொல்லுவோம் உள்ளம் பிரார்த்தனையை தவிர வேற இதில் சம்பந்தப்படலாம் அதனால் தான் சிறுக்குக்கு போனாங்க மழை விஷயத்தில் மழை பெஞ்சுதா இந்த நட்சத்திரம் தான் என்னாங்க ஏன்னா அவனுக்கு வந்து அதில் ஊன்றுவதற்கு எந்த எதுவும் நிற்காது விஞ்ஞானம் நிற்காது வேற வேற நம்பிக்கைகள் நிற்காது ஏதோ ஒன்றை நம்பித்தான் என்ன அவன் ஆக வேண்டும் என்ன காரணமாக ஆகணும் இதான் மனிதனை பொறுத்த வரைக்கும் உருவாக்குவதற்கும் விவசாயம் தேவை இறைவனை பொறுத்த வரைக்கும் விவசாயத்தை மலையின் மூலம் உருவாக்குறான் மலையின் மூலம் என்ன செய்கிறான் அழிக்கிறான் என்பதை கண்கூடாக காணுகிறோம் ஆனால் நம்மளுக்கு மலையை பற்றி எப்பயாவது நம்ம ஒரு அது ஒரு பெரிய ஒரு ரகமத்து நினைச்சிக்கிறோமா நினைக்காத்தும் காரணத்தை நான் பின்னால் வழங்கப்படுத்துகிறேன் அன்புள்ள சகோதரர்களே மழை என்பது அப்போ இந்த சமுதாயத்தில் விவசாயம் செய்துவிட்டு அதை வந்து அந்த விவசாயம் செய்கிற நேரத்தில் மழை பொழியும் நினைக்கிறா விவசாயம் என அதாவது அறுவடை செய்யறதுல மழை பொழிய கூடாதுன்னு நினைக்கிறா ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியே அல்லாஹு தாலா உலகத்தில் என்ன செய்யறான் நிர்வாகம் செய்து வருகிறான் ஒன்றை மட்டும் மழை பொழிய வைக்க அப்படி தலைகளை மாத்தினானுவீங்களே அப்பயும் அழிஞ்சிடும் அப்பயும் என்ன செஞ்சிடும் அதை அழிந்து விடும் என்பதை பார்க்கிறோம் இதற்காக வேண்டி நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நம்ம பார்க்குறோமா அல்லாஹு தாலா நிறைய சொல்லி காட்டுகிறான் இந்த மழை சம்பந்தமான விஷயங்களை அன்புள்ள சகோதரர்களை இன்னொரு வகையில் எடுத்து பாருங்கள் உலகத்திலே ஜென்னதா அதை ரெண்டா பிரிச்சிருங்க மனிதனுடைய அத்தியாவசிய தேவை மேலதிக தேவை அத்தியாவசிய தேவை என்ன நம்ம சாப்பிடுற உணவு நாம் சாப்பிடுற உணவு தான் அத்தியாவசிய தேவை மூச்சு அடுத்தது உணவு மூச்சு அல்லாத்தால ஃப்ரீயா தந்துட்டான் மூச்சு ரசூர்சலன் சொல்கிறாங்க இந்த உலகத்திலே மனிதனுக்கு மிக உயிர் வாழ்வதற்கு அடிப்படையானது மூச்சு காத்து ஆக்சிஜன் அதை ஃப்ரீயா விட்டான் ஒரு நாளைக்கு அறுபது முறை யார் மூச்சு இருக்கிறாரோ அவர் தான் உயிர் வாழ்வார்னு அல்லாஹூத்தா ஒரு விதி அமைச்சு படைச்சு என்ன சுபகளை எழும்பிடுவாங்க ஏன் அறுபது முறை மூச்சு இழுத்து ஆள் ஆனால் செய்கிறோம் அப்படி இல்லை மூச்சு நம்மளுக்கு தெரியாது சொன்னாங்க உல் ஹிமு அண்ட் எப்படி மூச்சு அவர்களுக்கு இல்லாமாக்கப்பட்டிருக்கிறதோ மூச்சு இல்ஹாமாக்கப்பட்ட என்ன சும்மா இயல்பா எடுக்கிறோமே இல்ஹாம் என்றது இயல்பா தோன்றக்கூடியது அது போல சொர்க்கத்தில் அவர்கள் தஸ்மீ அவர்களுக்கு இல்ஹாமாக்கப்படும் நினைக்க தேவையில்ல சும்மையா அவர்கள் சுஹான் அல்லா சொல்லிக்கொண்டு இருப்பார்கள் அவர் ரசூல் அங்கே சொல்றேன் எப்படி சொல்றாங்க அதாவது அதாவது கமா உல்ஹிமு மூச்சு அவர்களுக்கு எப்படி கொடுக்கப்பட்டதோ அது போல என்ன செய்யும் தஸ்மி அவர்களுக்கு கொடுக்கப்படும் இன்றைக்கு நம்ம இயல்பை எடுத்துட்டு